எங்கள் மாடு கிட்டத்தட்ட கன்று போட்டு இன்னும் கரெக்டாக 30 நாள் ஆகுது. கன்றுக்குட்டியும் மாடையும் ஒன்றாவே தான் கட்டுவோம். பால் குடிக்காத மாதிரி கொஞ்சம் தூரத்தில் தூரத்தில். கன்றுக்குட்டிக்கு புல்லு போடுறப்ப மாட்டுக்கும் புல்லு போடுவோம். மாட்டுக்கு தண்ணி கட்டுறப்ப கன்றுக்குட்டிக்கும் தண்ணி வைப்போம். அம்மா என்ன பண்ணுதோ அதை பார்த்துக்கிட்டே இருக்கறனால கன்றுக்குட்டி ஈஸியாக இரை திங்கிறதுக்கும் தண்ணி குடிக்கவும் கற்றுக்கும். அதுவும் இல்லாமல் பசுங்கன்றா இருந்தால் என்ன, காளைக்கன்றா இருந்தால் என்ன, இரை எடுக்கிற வரைக்கும் கொஞ்சம் பால் காலையில் அரை லிட்ரு, சாயந்தரம் அரை லிட்ரு விட்டு தான் நாங்கள் வந்து கன்றுக்குட்டிக்கு விட்டதுக்கப்புறம் தான் கறப்போம். ஏன்னா மாட்டோட பால் ஃபஸ்ட்டு கன்றுக்குட்டிக்கு தான், அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு. ஒரு உயிரை வதைச்சி நம்ம வந்து நல்லா இருக்க முடியாது அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கன்றுக்குட்டி கொடுத்துருவோம். 1 லிட்ரு கூட குடிச்சிட்டு போகுது. ஏன்னா கன்றுக்குட்டி கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு பால் குடிச்சிச்சின்னா சீக்கிரம் குடுகுடுன்னு ஓடியாந்துடும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா அந்த பில்லு, அந்த தீவனம், அந்த புண்ணாக்கு தனியெல்லாம் வைப்போம்ல, அதெல்லாம் வச்சு பழக்கணும்னா கன்றுக்குட்டி நல்லா ஸ்ட்ரென்த் ஆயிரும். இந்த புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை இந்த மாதத்துல என்னென்னா ஒரு 3 வருஷமாக மாடுகளுக்கு பெரியம்மை, சின்னம்மை, ஒத்தம்மை இது மாதிரி நிறைய அம்மா போடுது. அப்பப்பா போன தடவை கன்று போட்டு 15 நாளில் எங்கள் கன்றுக்குட்டி எங்களால் காப்பாற்ற முடியல. இந்த டைம் வந்து 3 மாதம் ஆயிடுச்சு. என்னடா கன்றுக்குட்டி கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னு பார்த்தா கால் நொண்டுச்சு. அதுக்கப்புறம் டாக்டரை வர சொல்லி செக் பண்ணால் அவர் வந்து அம்மைன்னு சொன்னார். மேலே வந்து அதாவது ஆப்போசிட் சைடு தடவி பார்த்தோம்னா அப்படியே சின்ன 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 பபுள்ஸாக ஒரு 1000 பபுள்ஸ் கூட இருக்கும். அப்பா அம்மாமா, இந்த கடவுளுக்கே ஒரு மனசாட்சி இல்லையா, இந்த சின்ன கன்றுக்குட்டிக்கு இவ்வளோ பெரிய அம்மாவா, அதாவது இந்த அளவுக்கு அம்மா போடலாமா அப்படிங்கிற அளவுக்கு கொடூரமாக உடம்புல எங்கே இடம் இருக்குதோ எல்லா பக்கமும் வாரி வீசிருச்சு. ஒன்றுமே பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் எது எப்படி இருந்தாலும் இரை திங்கிறதும் தண்ணி குடிக்கிறதும் கன்றுக்குட்டி வந்து விடலை. கொஞ்சம் படுக்க எந்திரிக்க ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 500 பபுள்ஸ் லம்ப்ஸு கட்டி கட்டியாக இருக்கும். அந்த லம்ப்ஸு ஃபுல்லாகவே ஒரு வெள்ளையாக ஒரு ஃபார்ம் ஆகிருக்கும். அந்த ஃபார்ம் வந்து சலமாக உடச்சி வெளியே வந்தால் தான் அந்த புண்ணு வந்து சரியாயிடுச்சுன்னு அர்த்தம். கிட்டத்தட்ட 4 கால் முட்டிலையும் நல்லா பெருசு பெருசாக கையை இங்கே விட்டோன்னா கீழே வரைக்கும் போகும், அந்த அளவுக்கு காயம். செம்ம வாடை. நம்ம வீட்டில் ஒருத்தருக்கு, நம்ம பிள்ளைக்கு ஒருத்தருக்குன்னா நம்ம பார்க்க மாட்டோமா அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணம் தான் எனக்கெல்லாம். சத்தியமாக எப்படியாவது முடிஞ்ச அளவுக்கு நம்ம டாக்டரை வர சொல்லி ஊசி போடுவோம், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு ஹெல்ப் பண்ணி காப்பாற்றுவோம். நான்லாம் சத்தியமாக பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் எந்த உயிரினத்துக்கும் எந்த உதவியும் பண்ணலை. ஆனால் இந்த ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னா அந்த கன்றுக்குட்டியை காப்பாற்றிருக்கேன் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படிங்கிறது தான். டெய்லி அந்த புண்ணை வந்து டெட்டால் போட்டு சுடுதண்ணி வச்சு தொடச்சிட்டு தும்பத்தழையும் குப்பைமேனி தழையும் வேப்பந்தழையும் நல்லா பட்டாட்டம் தண்ணியே விடாமல், நான் வேப்பந்தழை கூட சேர்த்துக்க மாட்டேன், தும்பத்தழையும் குப்பைமேனி தழையும் நல்லா பட்டாட்டம் அம்மியில் தான் அரைக்கணும், மிக்சியில் அரைச்சா தண்ணி வந்துடும். எங்கெங்கே புண்ணு இருக்கோ அந்த லம்ப் இருக்க இடம்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு டெட்டால் போட்டோம்னா ஸ்மெல்லெல்லாம் இருக்காது. நல்லா க்ளீன் பண்ணி பீச்சினதுக்கப்புறம் அப்படியே பட்டாட்டம் அரைச்சதை போட்டு அமர்த்தினோம்னா ஈ ஒட்டாது. அதுக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு கவனிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் அது சீக்கிரம் க்யூர் ஆகும். ஏன் இப்படி கட்டி வச்சுருக்கோன்னா அந்த காக்கா தொல்லை தாங்க முடியல. படுத்துருக்கப்ப பிடிச்சி கண்ணா பின்னான்னு கொத்தி ரத்தம் ஒழுகுது. நம்மளுக்காடா இடம் இல்லை, சரி வீட்டுக்குள்ளே கட்டிடலான்ட்டு ஒரு ரூமே சுத்தம் பண்ணி நான் வீட்டுக்குள்ளே தான் கட்டி பார்த்துக்கிட்டேன். சில சமயம் எந்திரிக்க கூட முடியாத அளவுக்கு ரொம்ப டேஞ்சராக அவ்வளோ சீவியராக இருந்தது. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7,000 செலவு பண்ணோம். இங்கே பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு புண் வந்து ரொம்ப பெருசாகும், பயங்கரமாகும்.
எது எப்படி இருந்தாலும் இரை எடுத்ததுனாலையும் தண்ணி குடித்ததுனாலையும் அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா எங்களோட கேரிங்னாலையும் தான் அந்த கன்றுக்குட்டி வந்து பிழைச்சிச்சு. அதுக்கப்புறம் சிப்லடின் மருந்து இருக்குல்ல, அந்த மருந்து, டிஞ்சரு, என்னென்ன ஆயின்மெண்ட் இருக்கோ அது, வேப்பெண்ணெய், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணி நல்லா க்யூர் பண்ணியாச்சு. வெறும் ஆயின்மெண்ட் மட்டும் வச்சோன்னா கன்றுக்குட்டி நக்கிரும். இது மாதிரி வந்து தும்பத்தழையும் கும்பப்பெடியும் அரைச்சி பட்டாடக்கம் போட்டு அமுச்சோம்னா அப்படியே பிடிச்சிக்கும். 2 டேஸ் ஆனாலும் அந்த பத்து அப்படியே காஞ்சதுக்கப்புறம் ஜிவுன்னு பிடிச்சிரும். ஈ மொக்காது. ஈ மொக்கலைன்னா புழு வராது. அதுக்காக தான் வந்து இது மாதிரி வச்சுருவோம். அதுவும் இல்லாமல் கட்டிடுவோம். கட்டினா தான் காக்கா கழு கொத்தாது, மாடும் நக்காது, ஈ மொக்காதுங்கிறதுக்காக நான் வந்து கட்டி வச்சுருவேன். நல்லா கண்ணில் கடல புண்ணாக்கு ஒரு ஒரு கடல புண்ணாக்கு முழுசாகவே போட்டு வச்சிட்டோம்னா அந்த வாசத்துக்கு சூப்பராக கன்றுக்குட்டி வந்து தண்ணி குடிச்சிக்கிச்சு. பில்லு அதுக்கு பிடிச்ச பில்லை வந்து போட்டாச்சு. கன்றுக்குட்டிக்கு வர பெரியம்மை நோய் வந்து ரொம்ப ஆபத்தானது, கண்டுக்காமல் விட்றாதீங்க. ஏன்னா இது வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்க கன்றுக்குட்டிகளை தான் வந்து ரொம்ப பாதிக்குமா. கிட்டத்தட்ட அம்மா போட்டு 35 நாள் ஆயிடுச்சு, நல்லாவே க்யூர் ஆயிடுச்சு. ஆனால் ஒரு இலை இளைச்சிருச்சு. பரவாயில்ல, இளைச்சாலும் பரவாயில்ல, தேத்திக்கலாம் அப்படின்னு நான் வீட்டுக்குள்ளே தான் கட்டியிருக்கேன். காக்கா வந்து பயங்கரமாக கொத்தி புண்ணு ஆறாடாமல் பண்ணுதுங்கிற என்ன தான் தடுப்பூசியெல்லாம் போட்டாலும் இது வந்து அம்மை கன்றுக்குட்டிகளுக்கு வரவுது ஈ மூலமாக. அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பத்திரமா பார்த்துக்கோங்க. தும்பை, குப்பைமேனி, மஞ்சத்தூள், வேப்பெண்ணெய் இதை தடவியே வந்து ஈ ஒட்டாமல் வச்சுக்கிட்டோம்னா புழுவெல்லாம் பிடிக்காத அளவுக்கு கன்றுக்குட்டியோ மாடையோ ஈஸியாக காப்பாற்றிடலாம். பெரியம்மை வந்து ரொம்ப டேஞ்சரான நோய், அசால்ட்டாக இருக்காதீங்க, கவனமாக பார்த்துக்கோங்க.